ஜெபம் எப்படி செய்வது, ஜெபத்தின் மேன்மை என்ன என்பதை குறித்து தியானிக்க இருக்கிறோம். Hallelujah, praise the Lord, hallelujah.
Hallelujah.
ஆ வேதம் சொல்லுகிறது திருப்பாடல் அறுபத்தி அஞ்சு ரெண்டுல, அவர் மன்றாட்டை கேட்கிறவர், மானிடர் யாவரும் உம்மிடத்தில் வருவர் என்று வேதம் சொல்லு. மன்றாட்டு என்பது இறைவேண்டல் அல்லது ஜெபம். இன்னைக்கெல்லாம் புதிய மொழிபெயர்ப்புல மன்றாட்டு அல்லது இறைவேண்டல் என்று வந்துருச்சு. நம்மளுக்கெல்லாம் தொடக்கத்திலிருந்து ஜெபம், ஜெபிக்க போங்க, ஜெபத்துக்கு போகலாம், இப்படிதான் பேசுவோம். இன்னைக்கு இறைவேண்டல் என்ற புதிய வார்த்தையை பயன்படுத்தினாலும் நமக்கு அது அர்த்தம் ஒண்ணுதான். அவர் நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார். சீடர்கள் அன்னைக்கு கேட்கிறாங்க, அவர் இறைவேண்டல் முடிச்சுட்டு வர்றாரு மலையிலிருந்து. அப்போது சீடர்கள் யோவானுக்கு தன்னுடைய சீடர்கள் கற்றுக் கொடுத்திருக்காரு, அதுபோல எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி, அப்பதான் இந்த விண்ணகத்திலிருந்து விண்ணகத்தில் உள்ள எங்கள் பிதாவே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையேங்கிற அந்த ஜெபம் அப்பதான் கற்றுக் கொடுக்கிறார். ஆனாலும் அந்த ஜெபம் எப்ப வேணா நாம சொல்லலாம். மிக அற்புதமான கடவுளே கற்றுக் கொடுத்த ஜெபம் நமக்கு பழைய குறிப்பிடத்துல சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் கற்பித்த ஜெபம் என்று சொல்லி. இந்த நாளிலே பார்க்கிற போது ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே அவர் மன்றாட்டை கேட்கிறவர், ஜெபத்தை கேட்கிறவரே மானிடர் யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, இந்த ஜெபம் சாதாரணமானதல்ல. கடவுளோடு பேசுவது, ஏதோ ஒரு புக்கை பார்த்து படிக்கிறதோ பாரம்பரியமா நமக்கு தெரிஞ்ச ஜெபமாலையில இருக்கிற ஜெபத்தையே சொல்லிட்டு இருக்கிறது இல்லை. நம்ம தமிழ் பேச கத்துக்கிறோம் அல்லது ஆங்கிலத்துல பேச கத்துக்கிறோம். ஆனால் நம்முடைய பெற்றோரிடத்துல, அம்மா அப்பா கிட்ட அந்த எழுத்து வடிவத்துல அல்லது நாம் கற்றுக்கொண்ட அறிவின் அடிப்படையில, அம்மா நன்றாக இருக்கிறீர்களா, எனக்கு உணவு தருகிறீர்களா அப்படிலாம் கேட்க மாட்டோம். அம்மா நல்லா இருக்கேம்மா. வெளியூர்ல இருந்து வர்ற பையன் அம்மாவை பார்த்தோன்னே முதல்ல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். எங்க பையன் கூட காலேஜில் படிக்கிறான் பெங்களூர்ல. ஒவ்வொரு முறையும் வரும்போதும் சரி, திரும்ப போகும்போதும் சரி, ரெண்டு பேர்த்துக்கும் முத்தம் கொடுத்துட்டு போவான். எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறான். இன்னும் எங்களுக்கு அவன் குழந்தையாகவே இருக்கிறான். நாங்கள் அந்த அந்த நேரத்துல நாங்கள் உலகத்திலேயே ரொம்ப பரவசமா அடைகிற நேரம் அவன் கொடுக்குற முத்தத்துக்கு தான் காத்திருப்போம். ஆக ஆண்டவர் இடத்திலே நாம் உறவாடுவது, நாம சாதாரணமா நம்ம குழந்தைகிட்ட அல்லது நம்முடைய அப்பா அம்மாட்ட பேசுறது போல, கணவன் மனைவி இடத்துல பேசுவது போல, ஒரு மனிதன் மனிதனோடு பேசுவது போல இயல்பாக பேச, நல்லா பேசலாம். நம்முடைய தனி ஜெபத்துல எப்படி வேணா பேசலாம். இன்னொன்னு, ஆண்டவரிடத்துல ரகசியம் பேசுகிறவன் அந்நிய பாஷையில பேசுகிறான் என்று ஒன்று கொரிந்தியர்ல பதிமூன்றாம் அதிகாரத்துல பேச பார்க்கிறோம். அந்நிய பாஷை பேசுகிறவர் ஆண்டவரோடு ரகசியம் பேசுகிறார். அப்ப அந்த வார்த்தை ரகசியம்ங்கிற வார்த்தைங்கிறனாலதான் அந்நிய பாஷை யாருக்கும் புரியாது. சிலருக்கு அடிப்படை விசுவாசம் இல்லாதவர்களுக்கு அது கேலியா கிண்டலா இருக்கும். ஆனால் அந்நிய பாஷை என்பது ஆண்டவரோடு உறவாடுகிற சில அற்புதமான பாஷை. ஆனால் நமக்கு தெரிந்த நல்ல மொழியில நம்ம ஆண்டவரிடத்துல, அப்பா நான் இப்படி இருக்கப்பா, எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குப்பா, ஆண்டவரை முதல்ல புகழலாம், பேசலாம், வேத வசனங்களை சொல்லி ஜெபிக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம மனம் விட்டு பேசலாம். அதான் சொல்லுவாங்க, கொஞ்சலாம் கெஞ்சலாம். அப்பா நம்ம குழந்தைகிட்ட எப்படி கொஞ்சுவோம், தங்கம் லட்டு வைரம் என் தங்கப்பையா அப்படியெல்லாம் சொல்றது மாதிரி, இயேசுவே இயேசுவே அப்பா தங்கமே ராஜாவே என்னை பாக்குறவரே, என்னை காப்பாத்திட்டு வர்றவரே, ஆண்டவரை சொல்லி சொல்லி கொஞ்சும் போது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். தாயின் கருவிலிருந்து நம்மை பாதுகாத்து வருகிறவர். இப்ப சமீபத்துல வந்த ஒரு பாட்டு, ரெண்டு வரி மட்டும் பாடிட்டு மீண்டும் செய்திக்குள்ள போறேன். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல காத்து வந்தீரே, என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னை இவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலாய் கண்மணி போல காத்து வந்தீரே. இந்த பாட்டெல்லாம் பாடி காலையில ஆராதிக்கிற போது அந்த ரூம்குள்ள அப்படியே ஒரு தெய்வீக ஒரு பிரசன்னம் வரும் பாருங்க. அப்பாவுடைய மகிழ்ச்சி, அப்பா நமக்கு வந்து அருகாமையில் இருப்பது தெரியும். அல்லேலூயா. ஆக ஆண்டவரிடத்துல மனம் விட்டு பேசுவது, கூப்பிடுவது, கண்ணீர் விட்டு அழுது நம்ம பிரச்சனைகளை சொல்லுவது, சில நேரங்களில் அந்த கண்ணீர் விட்டு நம்ம அழுது ஜெபிக்கிற போது ஆண்டவரிடத்திலிருந்து வருகிற ஆறுதல் நம்முடைய கண்ணீரை துடைப்பது போல இருக்கும். உண்மையிலேயே ஆவிக்குரிய அனுபவத்தை பெறும்போது அதெல்லாம் நடக்கும் நிச்சயமாகவே. ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையில சங்கீதம் அல்லது திருப்பாடல் தொண்ணூத்தி ஒண்ணு பன்னெண்டு யாராவது ஒருத்தர் வாசிங்களேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஒண்ணு பன்னெண்டு.
நீர் சொல் உன் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். ஆமென்.
அம்மா திருப்பாடல்
திருப்பாடல் தொண்ணூத்தொன்னு பன்னிரெண்டு அதுதான் பிரதர்.
வசனம் கொடுத்திருக்காங்க.
அந்த வசனம்.
ஆ
தொண்ணூத்தி ஒண்ணு பனிரெண்டு இந்த வசனம் தான்.
அப்படியா?
ஆமா,
பதினஞ்சு பதினஞ்சு பாருங்க.
பதினஞ்சு.
அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன்.
ஆ சரி சரி, இதுதான் நான் தான் தப்பு.
அவர்களது இருப்பேன்.
ஆ ஆ படிங்க.
அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். ஆமென்.
ம் ஆ பதிமா பதினஞ்சாவது வசனம் தான் நான் எடுத்தது. அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும் போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அப்புறம் அது ரொம்ப அற்புதமான வார்த்தை தான். துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன், அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். ஆக மன்றாடும் போது அவர் நமக்கு பதில் தருகிற தெய்வமாயிருக்கு. நாம நினைக்கிறோம் எவ்வளவோ நாள் ஜெபம் பண்ணிட்டு ஏன் எனக்கு இன்னும் பதில் வரலன்னு சொல்லி. ஆண்டவர் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்திலே சரியான நேரத்துல செய்கிற ஆண்டவர். நம்ம அவசரத்துக்கெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். சில நேரங்களில் சில பதில்கள் உடனே வரும், சிலது ஒரு வாரத்துல, ஒரு மாசத்துல, சிலது பத்தாண்டுகள் கழிச்சு கூட. பாருங்க, இங்க நாங்க ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஒரு இந்து சகோதரி சர்ச்சுக்கு வந்தவங்க, எங்களுக்கு சர்ச்சு பசலிக்கா, ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்ப ஜெபக்குழு கூட இப்பதான் ஜெபக்குழு ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறத கேட்டு எங்க அறைக்கு வந்து ஆஹ் அவங்க அதே கேட்டு வந்தவங்க, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தையே இல்லை, ரொம்ப அவமானமா இருக்கு தம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சார்ன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க அப்ப அவங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லி அவங்களுக்கு பக்கத்துல சேர்ல உட்கார வச்சு அவங்களுக்காக ஜெபக்குழுவில் இருக்கக்கூடிய நாலஞ்சு சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணி அனுப்பிச்சோம். அவங்களும் ரொம்ப நம்பிக்கையா போனாங்க. ஆனாலும் கூட அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப நாளாச்சு ரொம்ப நாளாச்சு பதிலே வரல. அவங்கள திரும்ப நான் அவங்க ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காங்க, ஹோட்டல்ல சந்திப்பேன், கண்கள்ல கண்ணீர் வரும். நான் சொன்னேன், தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, ஜெபம் பண்றேன்னு. எங்கேங்க சார் எல்லா கோயிலுக்கும் போனோம், எல்லாத்தையும் தான் பாக்குறோம், உங்க சர்ச்சுக்கும் வந்தோம், ஒண்ணும் நடக்கல. நான் சொன்னேன், அப்படி நீங்க மனசு சோர்ந்து போயிடாதீங்க, நிச்சயமா கடவுள் வந்து கண்டிப்பா உங்களுக்கு நன்மையானதை தருவார். ஆஹ் நான் உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடியது எங்க கிறிஸ்டியன் முறைப்படியா இருந்தா நான் உங்களுக்கு வேற சில விஷயங்களை சொல்லலாம். ஆனா நான் இப்ப உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்க தான தர்மங்களை பண்ணுங்க, அதே சமயம் யாரையாவது மனசுல மனசு அவங்கள பத்தி கோபமோ மன்னிக்க முடியாம இருந்தா மன்னிச்சிருங்கன்னு சொன்னபோது டக்குன்னு என்னை பார்த்தாங்க. ஆஹ் நம்முடைய ஜெபம் தடைபடுவதற்கு சில நேரத்துல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில குற்றம் குறைகள், யார் மேலேயாவது மனவேதனையோட துன்ப மன கஷ்டத்தோட அல்லது பழிவாங்குற எண்ணத்தோட இருந்தோம்னா ஆண்டவருடைய ஜெபம் கேட்கப்படாது, நம்முடைய ஜெபம் கேட்கப்படாது, அது தடையாய் மாறும். ஏனெனில் ஆஹ் ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி ஒன்பது ரெண்டுல பார்த்தோமானால், உங்கள் பாவங்களே உங்கள் குறைகளே என்னையும் உங்களையும் பிரிக்கிறது, உங்களுடைய மன்றாட்டுகள் வந்து எனக்கு எட்டாதபடி அது தடையா இருக்குன்னு சொல்லி அந்த வார்த்தையை பார்ப்போம். ஆகவே அந்த சகோதரி அப்ப சொல்லும் போது என்ன சொன்னீங்க சார், அது இந்து சகோதரி அன்னபூர்ணின்ட்டு. அப்போ அவங்க கிட்ட சொன்னேன், நீங்க யாரையாவது மன்னிக்க, ஆமா எங்க மாமியாரை என்னால மன்னிக்கவே முடியல, அவங்க எனக்கு ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டாங்க. சரி உங்க வீட்டுக்காரர் அவர் ரொம்ப நல்ல மனுஷன், குழந்தை இல்லைன்னா கூட என்ன குழந்தையாட்ட பாத்துக்கிறார். அப்ப நான் சொன்னேன், மன்னிச்சிருங்க மாமியாரை, இந்த நிமிஷம் மன்னிச்சிருங்க, ஆனா மன்னிச்சுட்டேங்கிற அடையாளமா இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ அவங்கள பாக்குற போது அவங்கள பார்த்து சிரிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு நாட்கள் கழிச்சு அவங்க மீண்டும் நான் பார்க்க நேர்ந்த போது, சார் நான் நீங்க சொன்ன மாதிரி எங்க மாமியாருக்கு ஒரு சாரி எடுத்து கொடுத்தேன், அவங்க திடீர்னு இப்படி செஞ்சு அவங்ககிட்ட பேசணுன்னே அவங்களுக்கு சந்தோஷத்துல அழுதுட்டு அவங்களும் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க, இப்ப எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே மனசுக்குள்ள ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் மாற்றம் இல்லாம இருந்துச்சு. ஆனால் சரியாக பதினோரு ஆண்டுகள் குழஞ்சு ரெட்டை குழந்தை கிடைச்சிருக்கு. ஹல்லேலூயா. ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து அந்த குடும்பத்தை மகிழ்ச்சியாக்கியிருக்கார். அதுலயும் பாருங்க, ஆச்சரியமா ஒரு பொண்ணு ஒரு பையன். இந்த ரெட்டை குழந்தை இந்த மாதிரி அமையிறது கஷ்டம். ஒன்னா ரெட்டை குழந்தையில ரெண்டு பையன் ரெண்டு பொண்ணா இருக்கும். இது ரொம்ப ரேரா தான் இருக்கும் சில நேரத்துல. இப்போ அந்த குழந்தைகளுக்கு ஒன்றரை ரெண்டு வயசு ஆகுது. நல்லா சிரிச்சு விளையாடிட்டு ஹோட்டல்ல கூட பார்ப்பேன். அந்த சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை பார்த்தா என்னமோ கடவுளை பாக்குற மாதிரி அப்படியே ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. நீங்க எல்லாம் பண்ணதா? நான் சொன்னேன், அப்படியெல்லாம் ஒரு நாளும் மனுஷங்களை நம்பாதீங்க, நாங்களுமே சாதாரணமானவங்க தான், அப்பா தான் நமக்கு கடவுள் தான் எல்லாத்துலயும் நம்மளுக்கு உதவி செய்யறான்னு சொல்லி. அவங்க இப்போ முந்தி கூட சர்ச்சுக்கு வராம இருந்தவங்க இப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்பப்போ வாரம் ஒரு தடவை வந்து மெழுகுவர்த்தி பத்த வச்சு பாடுபட்ட சுருவத்தை மாதாவையெல்லாம் பார்த்து வணங்கிட்டு போவாங்க.
ஆஹ் அவங்க அதுக்கப்புறம் விரும்பி வந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு கிறிஸ்துவ முறைப்படி ஞானஸ்நானம் கொடுக்கலாம். நாம போய் அதை வற்புறுத்த முடியாது. எதுவுமே அவங்களா விரும்பி வரும்போது அது நிச்சயமா நடக்கும். இது எதற்காக சொல்லுவேன் சொன்னா, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். காலங்கள் போகலாம், ஆனால் ஆண்டவர் குறிப்பிட்ட நாள்ல பதில் தருகிற தெய்வமா இருக்கிறார். அது மட்டுமல்ல, திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சுல வாசிச்சுட்டு இருந்தா லேட் ஆகுது, நானே சொல்லிடுறேன். உன் துன்ப நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அல்லேலூயா. உன் துன்ப நேரத்தில், உன் ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்து. நாம் எல்லாருமே துன்பத்துல கூப்பிடுறோம். அவர் சில நேரத்துல நமக்கு விடுதலை தர்றார். அந்த நேரத்துல கடவுளுக்கு ஒரு பூசையை வச்சுட்டு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுத்து போட்டு போயிட்டா மட்டும் அல்ல, மாறாக கடவுளை தொடர்ந்து மகிமைப்படுத்த வேண்டும். ஜெபத்துல சாட்சி பல இடங்கள்ல சொல்லணும். நான் இந்த துன்பத்துல இப்படி இருந்த போது ஆண்டவர் எனக்கு இந்த மாதிரி அற்புதத்தை செஞ்சார். மனிதர்களை மகிமைப்படுத்தக்கூடாது. இந்த பிரதர் ஜெபம் பண்ணாரு, இந்த ஃபாதர் ஜெபம் பண்ணாருன்னு. கடவுள் என்னை விடுவித்தார். ஏன்னா அற்புதங்களை செய்கிறவர் அவரே. அல்லேலூயா. ஆகவே எந்த துதியும் மகிமையும் மேன்மையும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும். நாம பல நேரங்களில் பிரிந்து போன சபையினரை போல, மற்ற சகோதரர்களை போல நம்ம என்ன பண்ணா, அந்த பிரதர் ஜெபம் பண்ணா சூப்பரா இருக்கும், அந்த ஃபாதர் மந்திரிச்சா இது நடக்காது நடக்குன்னு இருக்கலாம். இறை ஊழியர்கள் நடுவுல நமக்கு மீடியேட்டரா இருப்பாங்க. கடவுளுக்கும் நமக்கும் இடையில இருந்து மோயிசனை போல, ஆபிரகாமை போல, நோவாவை போல இருப்பாங்க. ஆனால் அவர்கள் எல்லாம் நமக்கு தெய்வங்கள் அல்ல. மாறாக நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற தேவன், ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஆண்டவர் மட்டுமே. அல்லேலூயா. அது மட்டுமல்ல, யோவான் பதினாலு பதினாலுல என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு தருவேன். ஜெபத்தை கேட்கிறவர் அவர் சொல்லுகிறார், நீங்க எப்ப கேட்டாலும் இயேசுவின் பெயரால், என் பெயரால் கேளுங்கள். ஆனா ஆண்டவர் அழகாய் நமக்கு சொல்லுகிறார், குழந்தையா பிறந்த இயேசுவை பற்றி தொடக்க மத நற்செய்தி நூல்கள்ல மத்தேயு ஒன்று இருபத்தி ஒண்ணுல அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், அவர் நம்மை மீட்பார், அவர் நமக்கு ஒரு மீட்பர், நம்மை பாவங்களிலிருந்து நம்மை மீட்பார். அப்போ இயேசு அந்த பெயருக்கு ஒரு வல்லமை உண்டு. ஏனெனில் திருத்தூதர் பணி நான்கு பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, மேலே விண்ணிலும் கீழே மண்ணிலும் அவருடைய பெயரை அல்லாமல் வேறொரு பெயர் வழங்கப்படவில்லை, அவரால் என்று நமக்கு மீட்பு இல்லை. ஆக அவரை சொல்லி இயேசுங்கிற பெயர்ல நாம கேட்கணும். ஆண்டவரிடத்துல அந்த பெயரை சொல்றது சாத்தானும் கூட சொல்லுவான், இயேசுவை பற்றி இயேசுவை பற்றி எல்லாம் தெரியும். ஆனால் நம்ம கூட்டத்துல ஒரு நம்ம குழந்தை இருக்கு, நிறைய குழந்தைங்க இருக்கு. ஆனா எந்த குழந்தை யாரோட உண்மையான அப்பாவை கூப்பிடுதோ அந்த அப்பாவுக்கு தன் குழந்தையுடைய சத்தம் கேட்கும். அது போல இந்த உலகத்துல இன்னைக்கு எட்நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கிறோம். யாரெல்லாம் உண்மையா ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அவருடைய சத்தம் அவருக்கு நல்லா தெரியும். இந்த பையன் உண்மையாவே நம்மளை கூப்பிடுறான், இந்த மகன் இந்த மகள் என்னை உண்மையா நம்புறான், கூப்பிடுறான், அவன் அதுக்கு தகுந்த வாழ்க்கை வாழ. சும்மா இஷ்டம் போல மனம் போன போக்கிலே வாழ்ந்துட்டு ஆபத்து வரும்போது தேவை இருக்கிறப்ப மட்டும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் அது நடக்காது. அதே போல ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நான் இதை ரொம்ப அடிக்கோடிட்டு சொல்லுகிறேன், உங்களுக்குள்ள ஜாதி வெறி, ஆஹ் மதவெறி, அந்த மதவெறி இல்லை, மதவெறிங்கிறது கிறிஸ்டியானிட்டியில் இல்லை. ஆனால் ஜாதி, அந்தஸ்து, நான் படிச்ச படிப்பு, இந்த தனிப்பட்ட பெருமைக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்பார். யாக்கோபு நான்கு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமையுள்ளோருக்கு ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளோருக்கும் ஆண்டவர் இரக்கம் காட்டுகிறார். எங்கேயுமே நம்ம பெருமைப்படவே பெருமைப்படுத்திக் கொள்ள, தற்பெருமை ஆபத்து. அது மட்டும் இல்லை, என் ஜாதி, என்னுடைய ப எங்க ஆளுக, அந்த ஆளுக, இந்த ஆளுக, ஒரு செட்டு சேர்ந்தா கடவுள் அதை அருவருத்து தள்ளிடுவார். நாம் எல்லாரும் ஆண்டவருடைய திருரத்தத்தால் கழுவப்பட்ட இஸ்ராயேல் மக்கள். ஹல்லேலூயா. ஆபிரகாமின் பிள்ளைகள் நாமெல்லாம், அன்னை மரியாவின் பிள்ளைகள் நாம தான் சொல்லணுமே ஒழிய, மாறாக நான் இந்த ஜாதி, முதலியாரு, நாடாரு, கவுண்டரு இப்படின்னு ஜாதியை பத்தி பெருமை பேசினா உன் ஜெபம் கேட்காது. எந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு மறுபடியும் ஜெபத்துல ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா நடக்காது. ஏனெனில் தூய்மையான பாத்திரத்துலதான் உண்ணக்கூடிய தண்ணீரோ பா பானங்களோ பயன்படுத்துவோம். அழுக்கான பாத்திரத்தை ஆண்டவர் பயன்படுத்த விட மாட்டார். அழுக்கான பாத்திரத்தில் நாம ஏதாவது பயன்படுத்துவோமா? சாப்பிடுற தட்டு சுத்தமா இருந்தா தானே சாப்பிடுவோம். அதுபோல ஆண்டவருக்கு நாம் உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தால் மாத்திரமே நம்முடைய ஜெபம் கேட்கப்படும். இந்த நிமிஷத்துல நானும் கூட என்னை நான் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நம்ம ஒரு சின்ன ஜெபத்தோட மீண்டும் செய்திக்குள்ள போலாம். அன்பு தகப்பனே, இதோ இந்த வார்த்தைகள் ஒவ்வொருடைய உள்ளத்தை முடைக்கட்டும். நான் தூயவராய் இருப்பது போல நீங்களும் தூயவராய் இருங்கள். பரிசுத்தமின்றி ஒருவரும் தெய்வத்தை காண இயலாது என்று சொன்ன இறைவசனத்தின்படி ஆண்டவரே எங்களை தூய்மையாக்கும். தூயவர் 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 என்று வெறும் வார்த்தையில் அல்ல ஆண்டவரே, அந்த தூய தெய்வத்தை நாங்கள் எங்களுடைய தூய உதட்டோடு, தூய உள்ளத்தோடு, தூய உடலோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க, தூய சிந்தனையோடு உம்மை ஆராதிக்க வரம் தார். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஆண்டவர் சொல்லுகிறார், ரெண்டு ஒரு எங்க நான் இருக்கிறேன் அப்படிங்கிற போது எந்த இடத்துல நான் உங்ககிட்ட இருக்கிறேன்னு சொன்னா, மத்தேயு பதினெட்டு பத்தொன்பதுல என் பெயரால், இயேசுங்கிற பெயரால இருவர் மூவர் கூடும்போது உங்கள் மத்தியில நான் இருக்கிறேன். அப்ப நாம எதுக்கு கூடுவோம்? ஆண்டவர் பெயரை சொல்ற இடம் ஜெபம் பண்ற இடம் தான். அப்ப ஜெபத்துல நம்ம இயேசுவை நாம் மைய மையப்படுத்துகிறோம், பிதாவை மையப்படுத்துகிறோம், தூய ஆவியானவர் துணையோடு ஜெபிக்கிறோம். அப்ப அந்த இடத்துல நாம ஒன்று ஒன்று கூடி ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து வரும்போது அங்க இயேசுவும் வந்து விடுகிறார். அந்த ஜெபத்துல நம்ம பெருமூச்சிலோடு, வாக்கு கடங்கா பெருமூச்சிலோடு ஜெபிக்க வைக்கிற தூய ஆவியான நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிறார். இயேசு இருக்கிறார், தூய ஆவியானவர் இருக்கிற போது பிதா பரலோகத்தில் இருக்க மாட்டார், அவரும் அங்க வந்துருவார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, மூன்று பேர் இங்க இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த பரலோகமே இங்க பார்க்கும். நம்ம ஜெபிக்கிற இடத்த பரலோகம் திறக்கப்பட்டு எல்லா தூதர்களும் இங்க இறங்கிடுவாங்க. ஏன்னா மூவர் கடவுளாகி இறைவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மத்திலே பிரசன்னமாயிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய எல்லா தூதர்களும் இங்க இறங்கி சூழ்ந்து நம்மோட ஜெபத்துல இருப்பாங்க.
இப்ப எவ்வளவு மகிமை! திருப்பலி நேரத்துல எல்லாம் அந்த மாதிரிதான் மகிமையான காரியங்கள் நடக்கிறது. நாம் அதை வந்து ஏனோ தானோன்னு நினைச்சுக்கிறோம். ஒரு திருப்பலி நடக்கும் போது பரலோகம் திறந்து அந்த இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னம், மூவொரு கடவுளின் பிரசன்னம், அன்னை மரியா, சீடர்கள், ம மறைசாட்சிகள் எல்லாரும் அந்த பீடத்தை சூழ்ந்து நின்று இருக்கிறாங்க. ஆக அந்த இடத்துல நாம அந்த நினைவுகளோடே ஜெபிக்கிற போது பரலோகமே அங்க வந்துவிடும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக நான் இரண்டு பேர் மூன்று பேர் கூடும்போது நான் உங்க மக்களை இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்களித்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஜெபத்துல சில வகைகள் உண்டு. குழு ஜெபம், திருத்தூதர் பணி ஒன்று பதினாலுல அன்னை மரியாள் அப்போஸ்தலர்லாம் சேர்ந்து குழுவாக ஜெபிக்கிறார். அது மட்டுமல்ல, சீடர்கள்லாம் சேர்ந்து ஒன்று கூடி ஜெபிக்கிறாங்க. அப்போஸ்தலர் பணி அல்லது திருத்தூதர் பணி பன்னிரெண்டுல ஏதோ ராயப்பர் ஜெயில இருக்கிற போது திருச்சபை மன்றாடு. ஆக யாரோ ஒருவருடைய விடுதலைக்காக திருச்சபையெல்லாம் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி குழுவாக ஜெபிக்கிறார்கள். அங்கே சிறைச்சாலையில அற்புதம் நடக்குது. காரணம், ஜெபத்தினால பதில் வருது. தூதன் வந்து ஜெயில கம்பியெல்லாம் கட் பண்ணி இதோ அந்த ராயப்பரை விடுதலை ஆக்கி கொண்டு வரதை பார்க்கிறோம். ஆத்தும பார ஜெபம் அடுத்தது. மனசுல அப்படியே அப்படியே ஆத்துமாவை ஊத்தி ஜெபிக்கிறது. நம்ம சில நேரத்துல சில துன்பங்கள் வரும்போது, சில நம்மளால ரொம்ப நேசிக்கப்பட்ட நம்ம உறவுகள் நம்மை விட்டு இந்த உலகை விட்டு இறந்து நம்மை விட்டு போகும்போது நம்ம உள்ள உடஞ்சு போயிடும். அதுதான் ஆன்மா வேதனையோட ஜெபிக்கிறது. அந்த ஆத்தும பார ஜெபத்துக்கு உதாரணமா ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சுல பதினாலு பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்த்தா, அன்னாள் குழந்தை இல்லையேன்னு அந்த எருசலேம் தேவாலயத்துல ஜெபிக்கிற அந்த ஜெபம், ஆஹ் குழந்தை எனக்கு கொடுத்தா நான் உங்களுக்கு அடி அர்ப்பணிப்பேனுங்கிற அந்த ஜெபம், அதன்படியே ஆண்டவர் அந்த மகளுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு ஆத்தும பாரம் அதை முடிஞ்சு வரும்போது அந்த கோயில் உபதேசியரா இருக்கிற ஏலி சொல்லுவார், என்னது காலையிலே வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து உளறிட்டு இருக்கேன். அப்ப கூட அந்த அம்மா கோவப்படலாம அன்னாள் சொல்லுவாங்க, நான் மதுபானத்துல உளரல, என்னுடைய உள்ளத்தை ஊற்றி ஜெபித்தேன், எனக்கு குழந்தை இல்லை. அதை கேட்ட உடனே அந்த உபதேசியர் ஏலிக்கு என்ன ஆயிடுனா மனசு சந்தமா, ஏன்னா நம்ம தெரியாம அந்த அந்த பொண்ணு மனசு நோகடிச்சிட்டுமே, குடிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி உடனே அவர் அந்த இடத்துல ஆசீர்வாதமான வார்த்தை, உன்னுடைய வேண்டுதல் உனக்கு நடக்கட்டும், நீ விரும்பிய வண்ணமே உனக்கு நிகழட்டும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவார். அடுத்த ஆண்டே சாமுவேல் பிறந்துருவார். அல்லேலூயா. அடுத்தது கண்ணீரின் ஜெபத்துக்கு. இந்த ஜெபத்திலேயே கண்ணீரின் ஜெபம் ஒண்ணு இருக்கு. ஏசாயா முப்பத்தி எட்டுல ரெண்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் பார்த்தா, எசேக்கியா என்ற அரசன் மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் அஞ்சி நடக்கிற ஒரு நல்ல மன்னர், மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வந்தவர். அவருக்கு திடீர்னு ஒரு பயங்கரமான வியாதி. இன்றைய நாள்ல சொல்லணும்னா அது கேன்சரை விட மோசமான வியாதி, மரணப்படுக்கைக்கு ஆளாயிட்டார். அப்போ இறைவாக்கினர் ஆஹ் எசையாஸ் மூலியமாக அங்க வார்த்தை வருது, நீ சீக்கிரமா உன்னுடைய காரியங்கள் எல்லாம் ஒழுங்கு பண்ணிரு, ஏன்னா ஆண்டவர் நீ இறக்க போறேன்னு சொல்ல சொல்றார். உன் காரியங்கள் எல்லாம் ஒழுங்கு பண்ணுங்கிற போது அதை கேட்டு எசேக்கியா அரசனுக்கு ரொம்ப பாரம். மக்கள் முன்னிலையிலையோ அல்லது வேலைக்காரர் முன்னிலையோ அழுதா வீணா போயிரும்ட்டு சுவர்புறமாக என்பது சுவராக நிற்கின்ற, எருசலேமின் சுவராக இருக்கின்ற, சியோன் சுவராக இருக்கின்ற தெய்வத்தை நோக்கி அழுகிறார். ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக உத்தமமா இருந்தேனே, எனக்கு இந்த மாதிரி துன்பத்தை அனுமதிக்கிறீங்களே, நான் உண்மையா இருந்தது உங்களுக்கு தெரியாதா, நான் எவ்வளவு உண்மையா இருந்தேன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு கதறி அழுது அழுது ஜெபிக்கிறான், புலம்பி அழுது ஜெபிக்கிறான். சொல்லி போட்டு எசேக்கியா இறைவாக்கினர் போயிட்டு முதல் முற்றம் இரண்டாவது முற்றத்தை தாண்டி அரண்மனையில போயிட்டு இருக்கார். அப்போது ஆண்டவருடைய வார்த்தை திரும்ப வருகிறது. போ, திரும்பி போ எசேக்கியா, போய் மீண்டும் வார்த்தை சொல். அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், அவனுடைய கண்ணீரை கண்டேன், அவனுக்கு ஆயுசு நாட்கள் ஆயுசு நாட்கள் பதினைந்து பதினைந்து ஆண்டுகள். எதற்காக இதை சொல்ல எதற்காக இதை சொல்லுன்னு சொன்ன தேவன் தேவன். ஆகவே ஆகவே நாம வந்து ஆண்டவருடைய ஆண்டவருடைய பிள்ளைகள் மாறும்போது மாறும்போது ஜெபத்தை ஜெபத்தை ஹலோ, கேக்குதாமா கேக்குதாமா?
ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நிச்சயமாக
எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜெபத்தினுடைய முறை லூக்கா பதினெட்டு ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் பார்த்தோமானால், ஒரு கைம்பெண் ஒரு கைம்பெண் ஏற்பட்ட துன்பட்ட அந்த ஊருடைய நடுவுடைய
ஒரு கைம்பெண் துன்பத்துக்காக நடுவுடைய நடுவுகிட்ட
இடைவிடாம இடைவிடாம கேட்டுட்டு அவனோ ஒரு பொல்லாத ஒரு பொல்லாத அவரை அவரை கேட்டு கேட்டு
கேட்டு அவனோ என்னவோ என்னவோ சொன்னா கூட ஒரு
ஜெபம் மிக மேன்மையானது. இதையே புனித பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல பதினாறு பதினேழு பதினெட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச வசனமா இருக்கும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள். அதுல அந்த கடைசி வார்த்தை அதுதான், இடைவிடாம ஜெபிக்கணும். ஏதோ ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டு எனக்கு பதில் வரல வரலங்கிறத விட நாம் தினந்தோறும் சாப்பிடுகிறோம் உடலுக்காக, அதுபோல தினந்தோறும் ஜெபிக்கணும். அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷமா. ஏன்னா சில நேரங்களில் வேலைக்கு போற அவசரம், தூங்கி லேட்டா எந்திரிக்கிறோம், ஜெபம் பண்றதுக்கு போட்டு ஏதோ அன்னைக்கு இருக்கிற வசனத்தை மட்டும் பாக்குறது, கேலண்டர் வசனத்தை பார்த்து திருப்தி அடைகிறது, அல்லது கோயிலை பார்த்து ஒரு பிதாசன் போடுறதெல்லாம் ஜெபம் அல்ல. மாறாக அவருக்குன்னு முதல் மணி நேரத்தை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவருக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தை. ஆனா செல்போனுக்கு மணிக்கணக்கா டைம் கொடுக்குறோம், அக்கம் பக்கத்துல பேசுறதுக்கு டைம் கொடுக்குறோம், வேலை செய்யற இடத்துல எட்டு மணி நேரம் வேலை செய்யறோம். ஆனால் இவைகளெல்லாம் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற இறைவனோடு பேச மறந்து விடுகிறோம். எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்து ஜெபிக்க நாம் அது குறிப்பிட்ட நேரத்தை ஜெபிக்கணும். துன்ப வேளையின் ஜெபம், இடைவிடாத ஜெபத்தை பார்த்தோம். துன்ப வேளையில எப்படி ஜெபிக்கிறது அப்படிங்கிற போது அப்போஸ்தலர் பணியில பதினாறாம் அதிக பதினாறாம் அதிகாரத்துல பார்த்தோமானால், அவர் நள்ளிரவுல துன்பத்தின் மத்தியில அவர்கள் எல்லாம் சின்னப்ப, அதாவது பவுலும் சீலாவும் அடிச்சு நொறுக்கி இருப்பாங்க. அந்த துன்பத்தின் மத்தியில கூட அவங்க என்ன பண்றாங்க, விடாம ஜெபிக்கிறாங்க. அதன் மூலமாக சிறை கதவே ஆடுது. சிறை கதவே பயங்கரமா ஆடி இடி முழக்கத்தோட அவங்களுக்கு விடுதலை வருது. அப்ப கூட அந்த சிறையினுடைய அதிபர், சிறை கூட தலைவன் தன்னைத்தானே மாச்சிக்க பார்ப்பான். ஐயோ நாம இது பண்ண போறோம், நம்ம நம்மளை ஏதோ பண்ண போறாங்க. நாம வந்து ஆஹ் பதினாறாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா அந்த இருபத்தி நாலாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் அற்புதமா இருக்கும். ஆனா அவங்க சாக போறத அவன் தன்னுடைய கத்தி எடுத்து தானே தற்கொலை பண்ணிக்க போவான். சின்னப்பரும் பவுலும் சீலாவும் தப்பிச்சிருவாங்களே என்னமோன்ட்டு. ஆனா அவங்க தீர்க்க தரிசனமா அதை உணர்ந்துட்டு ஜெபிச்சுட்டு இருக்கிற அவங்களுக்கு அந்த வார்த்தை கிடைக்கும். ஆஹ் அந்த சிறைக்கூட தலைவனை பார்த்து, சகோதரா நீ உடனே மாச்சிக்காத, நாங்க எங்கேயும் போகல, தப்பிச்செல்லாம் போகல, இங்கதான் இருக்கிறோம் போது அவங்க அவன் அந்த வார்த்தை கேட்டோன்னுமே, ஐயோ இவ்வளவு அற்புதம் நடந்திருக்கு, தப்பிச்சு போகாம இங்க இருக்கிறாங்கன்னா அப்ப இவங்க மூலியமா தான், இந்த ஜெபத்தின் மூலியமா தான் இந்த நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க காலில் வந்து விழுந்து, ஆண்டவரே நான் மீட்படைய என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பான். முப்பதாவது வசனத்துல அந்த பதினாறு முப்பத்தி ஒண்ணுல பவுல் சொல்லுவார், நீயும் உன் வீட்டாரும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க, நீங்கள் மீட்படைவீர்கள். ஆண்டவராக இயேசுவை நீங்கள் விசுவசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் நீங்க மீட்படைவீர்கள் என்று சொல்லி ஆண்டு சொல்லி அற்புதம். எனவே அன்புக்குரிய அன்புக்குரியவர்கள், நாம் என்ன செய்யணும்? ஜெபத்தை விடாம கேட்கணும். ஜெபத்தை விடக்கூடாது, இடைவிடாம ஜெபிக்கணும், துன்ப வேளையில ஜெபிக்கணும். இறுதியாக இறுதியாக கடைசியா இந்த ஜெபத்தினுடைய அஹ், மரண வேளை ஜெபத்தை பார்க்கிறோம். திருத்தூதர் பணியில ஏழாம் அதிகாரத்துல ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்துல அந்த ஸ்தேவான் அல்லது முடியப்பர் அவரை புடிச்சு கல்லால் அடிச்சு கொல்றாங்க. அந்த துன்பத்தின் மத்தியில சாக போறாரு. அந்த நேரத்துல கூட அவர் என்ன, ஆண்டவரை போலவே இயேசுவை போலவே ஆஹ் இவங்களை எதுவும் நீங்க ஆண்டவரே இவங்களை மன்னிச்சிருங்க, இவங்க என்ன செய்யறான்னு தெரியாம செய்யறான்னு சொல்லி தன்னுடைய மரணத்தை அர்ப்பணிப்பார். அவர் மரணம் அடைஞ்சு அந்த ஆத்துமா அங்க மேல போகும்போது அங்க வானத்துல ஒரு காட்சி, தந்தை மகன் ரெண்டு பேருமே எழுந்து அந்த ஆன்மாவை வரவேற்பாங்கன்னு அந்த பைபிள் சொல்லுது. எனவே மரண வேளையிலும் கூட ஜெபிக்க வேண்டும். லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல இயேசுவும் மரண வேளையில ஜெபிப்பார். எனவே ஜெபம் செய்யும் போதுதான் இறைவன் மகிழ்கின்றார், பாதுகாக்கின்றார். நாம ஜெபம் செய்து எல்லா காரியங்களையும் தொடங்கும் போது அந்த காரியம் வெற்றியா முடியுது. அது மட்டுமல்ல, நாம ஜெபம் ஒழுங்கா பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளை அவர் நல்ல நேர்மையான வழியில, ஆபத்தில்லாத வழியில நம்மளை கூட்டிட்டு போவார். நீதிமான்களின் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார் என்று நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஒன்பதுல பார்க்கிறோம். நேர்மையாளரின் ஜெபம் கேட்கப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நேரம் கடந்து ஒன்பதரை ஆச்சு. இந்த ஜெப செய்தியினுடைய முடிவு ஜெபத்துக்கு வந்திருக்கிறோம். மீண்டுமாய் ஒரு சின்ன ஒரு ஃபீட்பேக்கோட சொல்றேன்.
ஜெபம் நம்ம வாழ்க்கையினுடைய உயிர் நாடியா மாறட்டும். ஜெபிக்க மறக்காதீங்க. சில நேரங்கள்ல உடல் சோர்வு அசதியா இருந்தா கூட எழுந்து ஒரு பத்து நிமிடம், அதான் நான் குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிடமாவது ஜெபம் பண்ணி பைபிளை வாசிச்சு ஒரு பாட்டு பாடி. குடும்ப ஜெபம் ரொம்ப முக்கியமான. இன்னைக்கு எல்லாரும் குடும்பமா ஜெபிக்க முடியறது இல்லை, வீட்டுல ஒத்துழைப்பு இல்லை. காரணம் போராட்டம், சத்ருவின் போராட்டம் இருக்கும். ஒன்னா வீட்டுக்காரர் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருப்பார், இல்லை பசங்க லேட்டா வருவாங்க, இப்படியே போயிடும். ஆனால் நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. எனக்கே அந்த ஆசை இருக்கு, என்னுடைய குடும்பத்துல சில நேரத்துல அது முடியறது இல்லை. ஆனாலும் இந்த நேரத்துல அது ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாருக்கும் போராட்டம் உண்டு. நம்ம வந்து வெளியில சொல்லலாம், குடும்ப ஜெபம் பண்ணுங்க, தனி ஜெபம் பண்ணுங்க, நம்ம அவங்க அவங்களுக்கே அந்த பிரச்சனை வரும்போது தான் அது தெரியும். ரொம்ப பிராக்டிக்கலா நான் சொல்றேன், நம்முடைய துன்பங்களை, நம்முடைய இயலாமையை ஆண்டவர் அறிவார். நீங்க கவலைப்பட வேண்டாம், ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஏனெனில் அவர் ஜெபத்தை கேட்கிறவர். எப்படியெல்லாம் ஜெபிக்கலாம், எந்த மாதிரிலாம் ஜெபிக்கலாம், கண்ணீரின் ஜெபம், குழு ஜெபம், தனி ஜெபம், மன்றாடி ஜெபிப்பது, மரண வேலை ஜெபம் என்றெல்லாம் சொல்லி நம்ம பல நேரங்களில் இது பத்தி பேசினா நிறைய சொல்லலாம். ஆனாலும் நேரத்தை கருதி நான் இந்த நேரத்துல முடிக்க விரும்புறேன். எனவே எல்லோரும் ஜெப வீரர்களாய் மாறுங்க, ஜெப வீராங்கனைகளை மாறுங்க. ஜெபமே.